வணக்கம். இது வந்து பேரூர் புவனேஸ்வரி ஆத்து கொலு.
சுபராத்திரி நவராத்திரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து எங்கள் மாமியார் வச்சுன்னு இருக்கா.
அரசாட்சி
இது வந்து முப்பதாவது வருஷம் கொலு.
நிறைந்திடும்
ஏழு படியில் முப்பது செட்டுக்கும் கம்மியாக பொம்மைகளை வச்சு ஆரம்பிச்சிருந்தா.
லக்ஷ்மியே சரணம்.
ஃபஸ்ட்டு டூ ஸ்டெப்ஸ் வந்துட்டு நம்ம சைஸில் கொஞ்சம் பெரிய பெரிய பொம்மைகள்லாம் வச்சு ச சைஸ் வைஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அடுத்தது மூணாவது படியிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற சுற்றுலா ஸ்தலங்கள் என்னென்ன நம்மளால் கொண்டு வர முடியும், நம்மக்கிட்ட இருக்கிற பொம்மைகளை வச்சு என்னென்ன கொண்டு வர முடியுங்கிறதுக்காக அந்த கான்செப்ட் அந்த கான்செப்டில் கொண்டு வந்திருக்கோம்.
நவராத்திரியிலே நவ அலங்காரத்தில் கொலுவிருந்தருள்பவளே, துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி யாகி தரிசனம் தருபவளே, முப்பெருஞ்சோதியில் உருவெடுத்து வந்த மாபெரும் சக்தியளே, மகிஷாசுரனை வதம் செய்த மகிஷாசுர மர்த்தினியே, முப்பெரும் ஜோதியில் உருவெடுத்து வந்த மாபெரும் சக்தியளே, மகிஷாசுரனை வதம் செய்த.
இப்போ வந்து நூற்றி முப்பத்தி ஏழு படிக்கு வந்திருக்கோம். ஒரு லட்சத்துக்கும் மேலான பொம்மைகள்.